Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த இலையால் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்தால் கடன் தீரும், வேண்டும் வரம் தருவார் விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் இந்த ஜூலை 14ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த சங்கடஹர சதுர்த்தி வருகின்றது. உங்களது சங்கடங்கள் யாவும் தீர, கடன் பிரச்சனை தீர, வேண்டும் வரம் கிடைப்பதற்கு இந்த ஒரு இலையால் விநாயகரை நீங்கள் அர்ச்சனை செஞ்சால் போதும். இது கோவிலில் கொண்டு போய் நம்ம செய்யலாம், அல்லது வீட்டிலேயே நம்ம விநாயகர் சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அதுலேயும் செய்யலாம். அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நம்ம சின்னதாக எளிமையாக ஏதாவது ஒரு வகையில் விநாயகரை வழிபட்டாலே போதும். நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போகும், கடன் பிரச்சனை காணாமல் போகும். அதனால் நம்ம விநாயக பெருமான இந்த மாதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் கண்டிப்பாக வழிபடுங்க. திங்கக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருவது ரொம்பவே விசேஷம். அதுவும் இந்த ஜூலை 14ஆம் தேதி திங்கக்கிழமை வருது. சந்திரனுக்கு உகந்த நாள் திங்கட்கிழமை. அந்த சந்திரன் வர்ற நேரத்தில் தான் நம்ம விநாயக பெருமானுக்கு மாலை நேரத்தில் சந்திரன் வரும் பொழுது தான் எப்பொழுதுமே சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறும். அதற்கு அந்த வரலாற்று கதை நம்ம எல்லோருக்குமே தெரியும். சந்திரனுடைய சாபத்தை போக்கிய விநாயக பெருமான் நம்மளுடைய அந்த கஷ்டங்களையும் போக்குவார். அதனால் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு இலையை வச்சு நீங்கள் அர்ச்சனை செஞ்சால் போதும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை தான். இந்த செம்பருத்தி பூவாக இருந்தாலும் சரி, இலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த செம்பருத்தி பூவை வச்சு விநாயகரை வழிபடலாம், செம்பருத்தி இலையை வச்சு வழிபடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த செம்பருத்தி இலையை நீங்கள் பறித்து வச்சுக்கிறோங்க. ஒரு 7, 9, 11 இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அதை விநாயகர் படமோ சிலையோ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதற்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இதை ஒரு ஒரு இலையாக எடுத்து ஓம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லுங்கள். ஓம் கணபதியே போற்றி, ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இலையாக எடுத்து நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. ஒரு பிளேட்டை கூட வச்சுட்டு அது மேலே அந்த அர்ச்சனை செஞ்ச இலையை வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் விநாயக பெருமான் கொடுப்பார். அதுபோல் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த இலை மீது கடன் தீரணும் அப்படின்றத எழுதிட்டு நீங்கள் இதை அந்த விநாயகருக்கு அர்ச்சனை செய்யுங்க. நெய்வேத்தியமாக கல்கண்டு வைக்கலாம், பால் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், வெற்றிலை பாக்கு வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு எளிமையாக நம்ம வீட்டிலே பூஜை செய்யலாம். அல்லது இந்த செம்பருத்தி இலையால் நீங்கள் மாலை கட்டி விநாயகர் கோவிலுக்கு போய் சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் இதை செய்யலாம். விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய இந்த செம்பருத்தி இலையை கொடுங்க. அதில் இந்த கடன் தீரணும்னு எழுதி கூட கொடுக்கலாம். அல்லது மாலையாக கோர்த்து நீங்கள் விநாயகருக்கு வந்து போட சொல்லி நீங்கள் வந்து கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சதை வேறு ஏதாவது அந்த சதுர்த்தி பூஜைக்கு நீங்கள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களது கஷ்டங்கள் யாவும் காணாமல் போகும். கேட்ட வரம் யாவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த செம்பருத்தி இலைக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. வீட்டில் நீங்கள் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த இலை வந்து அந்த விநாயகர் பாதத்திலே இருக்கட்டும். மறுநாள் அது காஞ்சக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. மரம் செடிக்கு அருகில் வந்து நீங்கள் வந்து போட்டுடலாம். இவ்வளோ தான் இந்த எளிமையான செம்பருத்தி இலை பரிகாரம். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். கைமேல் பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். உங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் விநாயகர் பெருமான். கேட்ட வரங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பார். இந்த பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதையும் கேளுங்க. உங்கள் கஷ்டத்தை சொல்லி விநாயகர் பெருமானை ஒரு 10 நிமிஷமாவது இந்த செம்பருத்தி இலையை அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் மனமாற பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக விநாயகர் பெருமான் உங்கள் சங்கடங்கள் யாவையும் தீர்த்து வைப்பார். திங்கக்கிழமை வர்றதுனால நீங்கள் சந்திர பகவானையும் அன்றைக்கி வந்து வணங்கினீங்கன்னா இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.